நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் நண்பர்களே. முன்னாள் அமைச்சர் senthil balaji அமலாக்கத்துறையால் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேல் சிறையில் இருந்து வருகிற இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் 14ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீன் மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி எழுப்பிய கேள்வி அமலாக்கத்துறை அதிகாரிகளை உலுக்கு உலுக்கு என உலுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள் என கேட்க ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை ஒத்திவைத்திருக்கிறார் உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய அமர்வு ஒத்திவைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஆகஸ்ட் 12ஆம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அனைத்து விசாரணைகளும் முடிந்துவிட்டது என்ற நிலையில் ஆர்டர், அதாவது உத்தரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்கள் நீதிபதிகள். அப்படி இருக்கும்போது திடீர்னு இன்னைக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் பட்டியலிடப்படுவதற்கு என்ன காரணம், இந்த வழக்கை மீண்டும் அவர்கள் லிஸ்டில் எடுத்ததுக்கு என்ன காரணம் என்று விசாரிக்கும் போதுதான் இந்த வழக்கிலே நடந்த மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஜாமீன் மனு வழக்கு விசாரணை நடக்கும்போது senthil balaji தரப்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகியிருந்தார். அதே போல் அமலாக்கத்துறை சார்பாக மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகியிருந்தார். அப்போ இவங்க கேட்குறாங்க, அதாவது senthil balaji தரப்பில் இவங்க மீண்டும் மீண்டும் விசாரணை ஒத்தி வச்சுட்டே இருக்காங்க, இதனால அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாக அவர் சிறையில் இருக்கார், இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர், அதனால ஜாமீன் வந்து உடனடியாக வழங்க வேண்டும், நீங்கள் வழக்கெல்லாம் விசாரித்து முடிச்சுட்டு தான் ஜாமீன்னா அப்போ வழக்கு விசாரணை முடியும் வரை ஒருவர் சிறையிலேயே இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை முகுல் ரோத்தகி எழுப்பினார். அப்போ நீதிபதி ஓகா என்ன சொல்றாரு, அந்த வழக்கெல்லாம் எப்போ நீங்கள் முடிப்பீங்க, என்ன senthil balaji மீது 3 வழக்கு இருக்குது, சென்னை மத்திய குற்றப்பிரிவு பதிவு செய்த 3 வழக்கு இருக்குது, அந்த வழக்கின் அடிப்படையில் தான் இடி வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கு, இந்த PMLA வழக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அந்த 3 வழக்கு விசாரணை முடியும் வரை இவர் சிறையில் இருக்கணுமா என்று நீதிபதி கேட்டிருக்கிறார். அதற்கு இல்லை, அந்த வழக்குகளை நாங்கள் வந்து 3 மாதங்களில் அது முடிஞ்சிடும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். அப்போது அந்த பதிலை நீதிபதி ஓகா ஏற்க மறுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வழக்கு விசாரணை முடியும் வரை சிறையில் தான் இருக்கணும்னா அந்த வழக்கில் வந்து கிட்டத்தட்ட 2000 பேரை வரை விசாரிக்க வேண்டியிருக்கே, அது வரைக்கும் அவர் ஜெயிலே இருக்கணுமா என்று நீதிபதி ஓகா ஆகஸ்ட் 12ஆம் தேதி கேட்டிருக்கார். அப்போ அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் அந்த வழக்குகளை விரைவில் முடிப்போம், அப்படி இல்லைன்னா ஒருவேளை அப்படி முடிக்க முடியலன்னா அதை விட்டுருவோம் என்று போகிற போக்கில் பதில் சொன்னதாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இது வந்து என்ன, அன்றைக்கு விசாரணை இருதரப்பு விசாரணையும் முடிந்து உத்தரவுக்காக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுகிற அந்த சூழலில் இவரோட துஷார் மேத்தாவோட இந்த பதில் நீதிபதிக்கு சற்று நெருடலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை அடுத்துதான் அன்று அந்த வழக்கு விசாரணை முடிந்த பிறகு தனது அறைக்கு சென்ற நீதிபதி அபய் ஓகா என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு மீண்டும் அதில் தனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணுங்கிறதுக்காக தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில், அதாவது senthil balaji தரப்பும் எதிர்பார்க்கல, ஆகஸ்ட் 14 காலை இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும் என்று லிஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் தான் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கம் போல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை தரப்புல இல்லை, இன்னைக்கு வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வேற ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காரு, சரி நான் பிற்பகலுக்கு ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஒத்தி வச்சிருக்காரு. அந்த நிலையில் இன்று நீதிபதி மீண்டும் அந்த விளக்கத்தை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கிறார். அதாவது நீதிபதி அபய் ஓகாவோட கேள்வி என்னன்னா, senthil balaji மீது போக்குவரத்து துறையில் வேலை கொடுப்பதற்காக லஞ்சம் பெற்றார் என்று 3 வழக்கு போட்டிருக்காங்க. முதல் வழக்கு ஜூனியர் இன்ஜினியர்களுக்கான வேலை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு லஞ்சம் வாங்கினார்னு வழக்கு. ரெண்டாவது வழக்கு கண்டக்டர் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வாங்கினார் என்று வழக்கு. மூணாவது வழக்கு டிரைவர் வேலை வாங்கி தருகிறேன் என்று லஞ்சம் வாங்கினார் என்ன 3 வழக்கு. இந்த 3 வழக்கில் இந்த முதல் வழக்கான ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு லஞ்சம் வாங்கியதாக தொடரப்பட்ட அந்த வழக்கு தான் சுமார் 65 கோடி ரூபாய் அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்ற மதிப்பில் அந்த வழக்கு. அதில் தான் 2000 சாட்சிகள், 2000 பேர் விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு. நீங்கள் இந்த விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு தான் இவருக்கு ஜாமீன் கொடுக்கணும்னா அது எப்படி? 3 வழக்குகளையும் சேர்த்து சொல்கிறீங்களா, அல்லது அந்த சுமார் 2000 பேருக்கு மேல் விசாரிக்கப்பட வேண்டிய அந்த வழக்கை தவிர்த்து விட்டு மற்ற வழக்கை மட்டும் விசாரிப்பீங்களா என்று ஒரு கிடுக்குப்பிடி கேள்வியை மீண்டும் இன்று நீதிபதி ஓகா அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டிருக்கிறார். இதற்கு அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இன்னைக்கு துஷார் மேத்தா இன்னொரு சீனியர் வழக்கறிஞர் 2 பேரும் அவைலபிள் இல்லை, அதனால் இதுக்கு பதில் சொல்ல எங்களுக்கு அவகாசம் வேணும் என்று கேட்க வழக்கை ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார் நீதிபதி. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் வட்டாரத்தில் நம்மிடம் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமலாக்கத்துறைக்கு இப்போது ஒரு மிக நெருக்கடியான ஒரு சூழல் இருக்காங்க. ஏன்னா அந்த முதல் வழக்கு மத்திய குற்றப்பிரிவு தாக்கல் செய்த அந்த முதல் வழக்கு ஜூனியர் இன்ஜினியர்கள் வேலை வாங்கி தருவதாக செந்தில் பாலாஜி லஞ்சம் பெற்றதாக தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு தான் அமலாக்கத்துறை வந்து PMLA போட்டிருக்காங்கல்ல, அதற்கு தகுதிப்படுத்துகிற வழக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 65 கோடி ரூபாய் அது லஞ்சம் வாங்கிட்டார் அப்படின்ற வழக்கு. மற்ற வழக்கெல்லாம் அந்த ரெண்டாவது வழக்கும் மூன்றாவது வழக்கும் இவர் அந்த ஊழல் மதிப்பு அவ்வளவாக இருப்பது அல்ல. இந்த நிலையில் இடி ஒன்று செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க சம்மதிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வழக்கையும் விசாரிப்போம், அந்த வழக்கு விசாரணை முடியும் வரை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்றால் அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அந்த வழக்கில் சுமார் 2000 பேருக்கு மேலே விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு. நீங்கள் 2000 பேருக்கு மேலே விசாரிக்கிறதுக்கு அது எவ்வளோ காலம் ஆகும்? அவர்களுக்கென்று வழக்கறிஞர்கள், அவர்கள் சாட்சிகள், குறுக்கு விசாரணை, இப்படிலாம் வருஷக்கணக்காகும். இந்த நிலையில் ஒன்று அந்த முதல் வழக்கை இடி விட்டுவிட வேண்டும். அப்படி இடி அந்த முதல் வழக்கை விட்டுவிட்டால் அந்த லிஸ்டடு அஃபென்ஸ் என்ற வகையில் மற்ற ரெண்டு வழக்குகளையும் ரெண்டாவது மூன்றாவது வழக்குகளின் அடிப்படையில் senthil balaji மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கே தொடர முடியாமல் போய்விடும். அதற்கான அந்த எலிஜிபிலிட்டியே இல்லாமல் போய்விடும். அந்த ரெண்டாவது மூன்றாவது எஃப்ஐஆரின் படி இவர் மீது PMLA case போடவே முடியாது. ஏன்னால் முதல் வழக்கு தான் அவ்வளவு 65 கோடி ரூபாய் மதிப்புள்ள லஞ்சம் பெற்றார் என்ற வழக்கு. இன்னும் சொல்ல போனால் இப்போ இடி சொல்கிற இந்த எலக்ட்ரானிக் ஆதாரங்கள், பென்டிரைவு உள்ளிட்ட ஆதாரங்கள் எல்லாம் இந்த முதல் வழக்கு சம்பந்தப்பட்டவை தான். அதாவது ஜூனியர் இன்ஜினியர்களுக்கு வேலையை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி லஞ்சம் பெற்ற அந்த வழக்கில் தான் இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இதெல்லாம் இருக்குது. எனவே ஒன்று இடி என்ன பண்ணணும், அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க சம்மதிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த வழக்கை நாங்கள் விட்டுட்டோம், இல்லை நாங்கள் முதல் வழக்கை விட்டு விடுகிறோம் என்று சொன்னால் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் அடிப்படையில் senthil balaji மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதே செல்லாமல் போய்விடும். இப்படி ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது இடி. இந்த வகையில் நீதிபதி அபய் ஓகா போட்ட ஒரு கிடுக்குப்பிடி கேள்வியால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவது சட்டப்படி, நீதிமன்ற நடவடிக்கைகளின்படி சட்டப்படி தவிர்க்க முடியாததாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் 20ஆம் தேதி இடி இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களால அந்த வழக்கை முதல் வழக்கு விட்டுடுறோம் அப்படின்னு இடியால் சொல்ல முடியாது. அப்படி அவங்க முதல் வழக்கை விட்டுட்டா senthil balaji மீது PMLA வழக்கே இல்லை, அதனால் அவர்கள் அதை விட மாட்டார்கள். அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் ஜாமீனுக்கு ஓகே சொல்றது தான். அதனால இடிஏ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க குறுக்கே நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்பதுதான் உச்சநீதிமன்றத்திலே இன்று நடந்த விசாரணை மூலம் வெளிப்படுகிற ஒரு தகவலாக இருக்கிறது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி senthil balaji அநேகமாக ஜாமீனில் வெளியே விடப்படுவார் என்பது அவரோட ஆதரவாளர்களோட நம்பிக்கை இல்லை, சட்ட ரீதியான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை சட்டப்படி பார்ப்பவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதுதான் senthil balaji வழக்கின் இன்றைய இப்போதைய அப்டேட் நிலவரம். நன்றி.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.